மருத்துவர் அர்ச்சுனா தொடர்ந்தும் சிறையில் அடைப்பு, கொதிக்கும் மக்கள். ஈழ மக்களுடைய விடுதலைக்காக தன்னை அர்ப்பணித்த விடுதலை புரட்சியாளன் அர்ச்சுனா ராமநாதன் தற்பொழுது மீளவும் பிணையில் விடுவிக்க முடியாது சிறையில் அடைக்கப்பட்டுள்ளதாக நீதிமன்ற வட்டாரங்களை மேற்கோள் காட்டி இன்றைய செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. மன்னார் மாவட்டத்தில் உள்ள வைத்தியசாலையில் பட்டதாரி தாயொருவர் பிரசவத்தின் பொழுது ஏற்பட்ட கடும் இரத்தப்போக்கு காரணமாக பலியாகியிருந்தார். அவர் பலியாகவில்லை எனவும் அவர் படுகொலை செய்யப்பட்டுள்ளதாகவும் மருத்துவமனையில் தவறு உள்ளதாகவும் நேற்று எமது டிக்டாக் லைவில் மிக முக்கியமானவர்கள் கருத்துரைத்திருந்தனர். அதன் அடிப்படையில் அதற்காக சிகிச்சை வழங்கிய மருத்துவர் மற்றும் தாதி என்பவர்கள் பணியிடை நீக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் நஷ்ட ஈடு வழங்க உள்ளதாகவுமான தகவல் வெளியிடப்பட்டிருந்தது. அவ்வாறான காலப்பகுதியில் அந்த பெண் சகோதரிக்கு விடுதலை வேண்டி மருத்துவ அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் மன்னார் மாவட்ட வைத்தியசாலைக்கு சென்றிருந்தார். அங்கு நுழைந்து கலவரத்தில் ஈடுபட்டதாகவும் பெண்களுடைய வாட்டுகள் அத்துமீறி உள்நுழைந்ததாகவும் அங்கிருந்த மருத்துவர்களுக்கும் ஏனையோர்களுக்கும் இடையூறை விளைவித்ததாக குற்றம் சுமத்தப்பட்டு ஐயா அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். இன்று திங்கட்கிழமை அவர் விடுதலை செய்யப்படுவார் என எதிர்பார்க்கப்பட்ட பொழுதும் ஏழாம் தேதி அன்றே அவர் மீளவும் விடுதலை செய்வதற்கான வாய்ப்புகள் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவ்வாறு விடுதலை செய்யப்படாவிட்டால் ஏழு நாள், பதினான்கு நாள், இருபத்தி ஒரு நாள் என அங்கு சிறை வைக்கக்கூடிய வாய்ப்பு உள்ளது. அதன் பின்னர் அனுராதபுரம் சிறையில் அவர் அடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளதான தகவல்கள் நேற்று நாங்கள் வெளியிட்டு இருந்தோம். அதுபோன்ற ஒரு நிகழ்வு ஏற்பட போகிறதா என்கின்ற பதட்டம் நிலவுகின்றது. ஜனநாயகம் உள்ளதாக கூறிக்கொள்ளும் இலங்கையினுடைய நாட்டில் மனிதம் மனிதாபிமானம் செத்து போனதையே இந்த விடயங்கள் எடுத்து காட்டுகின்றன. மக்களுக்காக தன்னுயிரை அர்ப்பணித்து சாகவும் துணிந்து வந்து நிற்கின்ற எங்களது வீர புதல்வன் அர்ச்சுனா ராமநாதன் இன்று சிறையில் வாடுகின்றது. உலகெல்லாம் பரந்து வாழ்கின்ற மனிதநேயம் மிக்க மனிதர்களுடைய மனங்களை ஆறா ரணத்தில் ஆழ்த்தி இருக்கின்றது. எங்களது அண்ணன், எங்களது தம்பி, எங்களது புதல்வன், எங்களது வீரன், எங்களது வீரமகன், எங்கள் விடுதலையின் நாயகன் என்று வருவான் என பலர் எண்ணி அழுத வண்ணம் இருக்கின்றனர். குறிப்பாக பல பெண்கள் ஆலயங்களுக்கு சென்று இவர்களுக்காக வழிபாடு நடத்துவதும் சமூக வலைத்தளங்களூடாக அழுதபடி அவர்கள் தமது கருத்துக்களை பகிர்ந்து வருவதையும் பார்க்கின்ற பொழுது எம் விழிகளும் எம்மை அறியாமல் எமக்குள்ளே நினைக்கிறது. ஆம், உங்களை போன்றுதான் நாங்களும் அவருக்காகவே துடிக்கின்றோம். ஆதலால் தான் இந்த பதிவுகளையும் நாங்கள் இடைவிடாது பகிர்ந்த வண்ணம் இருக்கின்றோம். இவ்வாறான கருத்துக்களை எடுத்து பரப்புங்கள், இந்த மக்கள் மத்தியில் எடுத்து செல்லுங்கள். அப்பொழுதுதான் நாம் நாமாக இருக்க வேண்டும். எமக்காக ஒருவன் எழுந்து வந்தான், ஏன் எழுந்து வந்தான்? எம்மின விடுதலையை வென்றெடுப்பதற்காக தன்னை அர்ப்பணித்த அந்த மாமர வீரன் இன்று சிறையில் வாடுகிறான் அல்லவா?
நன்றி சொல்லாவிட்டாலும் பரவாயில்லை, அவன் எடுத்து வந்த அந்த வீரத்தினுடைய விளைநிலத்தினுடைய தீரத்தினை எடுத்துச் செல்ல வேண்டியது எங்களுடைய தாயக மக்களின் கடமையாக இருக்கின்றது. ஆகவே சர்வதேசம் பூரா பரவிக்கக்கூடிய தமிழர்களே, இவரை விடுதலை செய்ய வேண்டுமாக இருந்தால் இவருக்கு ஆதரவாக கருத்துக்களை எடுத்து பரப்புங்கள். இதுபோன்ற செய்திகளை நீங்கள் எடுத்து வேகமாக பரப்புவதன் ஊடாகத்தான் அவருக்குரிய விடுதலை எமக்காக மலரும் என்பதை இந்த நேரத்தில் நினைவில் கொள்ளுங்கள். நாங்கள் நாமாகவே ஊடகமாக மாறிக்கொள்ளாத வரைக்கும், நாம் நாமாக எழுந்து நமது விடுதலைக்காக ஒருத்த குரல் கொடுக்காத வரைக்கும், நாம் நாமாக எழுந்து நமக்கான பாதையை உருவாக்கி கொள்ளாத வரைக்கும் அடக்குமுறையாளர்களின் அதிகார வர்க்கத்தில் நாங்கள் காலில் மிதிவதைத் தவிர வேறு வழியில்லை என்பதே இந்த அர்ச்சுனா ராமநாதனுடைய சிறை அடைப்பும் பிணையில் விடுவிக்க மறுக்கின்ற செயல்பாடுகளும் காட்டுகிறது என்பதை ஓர்மமுள்ள ஒரு தமிழனும் எண்ணிக்கொள்ள வேண்டும் என்பதே வன்னிமைந்தனாகிய எனது கருத்தாக உள்ளது. இதுவரை நேரமும் இந்த செய்தியினை கேட்ட உங்களுக்கு எமது நன்றி வணக்கத்தை கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். என்றும் உங்கள் நண்பன் அன்பு தம்பி வன்னிமைந்தன்.